ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எல்லாம் நல்லபடியாக முடிச்சதும் டாக்டர் இங்கெல்லாம் சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை நீங்கள் பொண்ணு கூடவே இருங்க அப்படின்னதும் கார்த்திக் நேராக நம்ம ரேவதி கிட்ட நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. ரேவதி எழுந்திரி ரேவதி, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், நீ பண்ணுற சின்ன சின்ன குறும்புகளெல்லாம் நான் மனசுக்குள்ளேயே ரசிச்சிருக்கேன். ஆனால் உன்னை இந்த மாதிரி நிலைமையில பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ரேவதி. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரேவதி. ஏற்கனவே என் வாழ்க்கையில் ஒருத்தியை நான் இழந்துட்டேன், மறுபடியும் நான் உன்னை இழக்க தயாரா இல்லை ரேவதி. நான் உன்னை லவ் பண்ணுறேன், I love you அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதி கண்முழிச்சிடுறாங்க. அப்போ நம்ம கார்த்தியும் தலையெல்லாம் தடவி கொடுத்து அந்த இடத்துல ரொம்ப அன்பா வந்து நம்ம ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டாக்டர் எல்லாருமே வராங்க. இங்க பாருங்க, கம்ப்ளீட்லி அவங்க நல்லபடியா சரியாயிட்டாங்க, அதனால நீங்க நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னதும் உடனே எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இந்த பக்கம் நடந்த விஷயத்தெல்லாம் பார்த்த மாயா வந்து நேரா காளியம்மா கிட்ட சொன்னதும் காளியம்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. ச்சே, நீ எவ்வளவு முயற்சி பண்ணியோ கடைசி வரைக்கும் அந்த ரேவதியை எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சே மாயா, அதான் எனக்கு கடுப்பா இருக்கு. மறுபடியும் மறுபடியும் அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்துக்கிட்டையும் அந்த பொடிப்பைய கார்த்திக்கிட்டையும் தோத்து போறதே நம்மளோட வேலையா போச்சு அப்படின்னு சொல்லி காளியம்மா டென்ஷனா கத்திட்டு இருக்காங்க. ஆமாங்க, நான் இப்பவும் சொல்றேன், அந்த கார்த்திக் இருக்கானே அவன் சரியான பொல்லாதவன். அவன் இருக்கும் வரைக்கும் அந்த ரேவதியை மட்டும் இல்ல, அந்த சாமுண்டீஸ்வரி குடும்பத்துல இருக்கிற ஒருத்தங்க நிழலை கூட நாம தீண்டவே முடியாது அப்படின்னு சொல்லி மாயாவும் செம டென்ஷன்லையும் கடுப்புலையும் அந்த இடத்துல கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. ரேவதியும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை ரேவதி ரொம்ப ஸ்டெயின் பண்ணியிருப்பா, ஸோ டயர்டாக விட இருப்பா, அவளை ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னதும் கார்த்திக் ரேவதியை நேராக ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போது நம்ம ரேவதி கார்த்தியோட கையை பிடிக்கிறாங்க. உடனே ரொம்ப நன்றி ராஜா, நீ மட்டும் இல்லைன்னா நான் பொழைச்சிருக்கவே மாட்டேன்னு எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் நீ துடிச்சு போனேயாமே, உண்மையாவா அப்படின்னு போது, ஆமா ரேவதி, உன்னை என்னால் அந்த நிலைமையில பார்க்கவே முடியல தெரியுமா அப்படின்னு போது, என் மேலே இவ்வளோ காதலை வச்சுட்டு எதுக்காக ராஜா எதுவுமே இல்லாத மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன், அதனால தான் நானே சவால் விட்டேன், கண்டிப்பாக உன் வாயால் நீ ஏன் I love you சொல்லுவேன்னு, எனக்கு இந்த ரீசன் தெரிஞ்சே ஆகணும் சொல்லு அப்படின்னு போதும். இங்கே பாரு, நான் ஆரம்பத்தில் சொன்னதான் சொல்கிறேன் ரேவதி, இப்போ அத்தைக்கு இந்த விஷயம் நான் யாருங்கிற உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா என்னை வீட்டை விட்டே துரத்தி அடிச்சிருவாங்க, பாதிக்கப்பட போறது உன்னோட வாழ்க்கை தானே, அவங்க வீட்டை விட்டு உன்னை துரத்தி அடிச்சா நானும் இங்கே இருந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்கே பாரு, அது காடா இருந்தாலும் உன் கூடவே வந்துடுவேன். எனக்கு நீ தான் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு ராஜா. இங்கே யாரு என்ன சொன்னாலும் சரி, என் உலகமே நீ தான். கண்டிப்பாக உன்னை நான் தனியாக விடவும் மாட்டேன். ஒரு வேளை அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு உன்னை விரட்டி அடிச்சா நம்ம ரெண்டு பேருமே வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு ரேவதி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சரி நீ ரொம்ப டயர்டாக இருப்ப ரேவதி, படுத்து தூங்கு, லேட்டாக சாப்பிடலாம் அப்படின்னதும் உடனே ரேவதி ராஜா ஓ மடியிலே படுத்து தூங்கட்டுமா அப்படின்னதும் கார்த்திக் வந்து ரேவதியை படுக்க வச்சு தூங்க வைக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா டிடெக்டிவ் தீபா வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி மேடம் உடனே கிளம்பி கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ரொம்ப வேகமாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா இங்கே பாருங்க, நீங்கள் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. உங்கள் மாப்பிள்ளை வேற யாரும் கிடையாது, அந்த ராஜ சேதுபதியோட பேரந்தான். முக்கியமாக சென்னையிலேயே நம்பர் 1 பிஸ்னஸ் மேனே அவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மைகளையுமே புட்டு புட்டு வைக்கிறதும் இல்லாமல் எல்லா ஆதாரங்களையும் வந்து காமிக்கிறாங்க. இது பார்த்த சாமுண்டீஸ்வரி மேடம் நிஜமா தான் சொல்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க சாமுண்டீஸ்வரி, என் கண்டுபிடிப்புகள் எப்போதுமே தவறாகாது, பொய்யனா நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே மாயா சொன்ன விஷயம், சந்திரா சொன்ன விஷயம் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து சாமுண்டீஸ்வரி உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னுட்டு உடனே வண்டி எடுத்துட்டு ரொம்ப கோபமா வந்து ஏய் ராஜா அப்படின்னு நடுக்கோல்ல நின்று கத்திட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா ரூம்ல கார்த்தியும் ரேவதியும் ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சந்திரா வந்து அக்கா என்னாச்சுக்கா, வெளியில போன வந்தும் வராததுமா இப்படி கத்திட்டு இருக்க, என்ன ஆச்சு, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சந்திரா கேக்குறாங்க. ஆமா எல்லாமே பிரச்சனை தான், நம்பிக்கை துரோகி அந்த ராஜா அங்க அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்டதும் உடனே நம்ம சந்திரா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன ஆச்சுக்கா, ஏன் கேக்குற அப்படின்னு போதும், டேய் கார்த்தி வெளியில வாடா அப்படின்னதும் உடனே கார்த்தி ரேவதி எல்லாரும் வெளியில வந்துடுறாங்க. அத்தை என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. சி என்ன உன் வாயால அத்தைன்னு சொல்லாதடா, நம்பிக்கை துரோகி அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பார்த்து சொன்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி என்ன ஆச்சுமா, நம்ம மாப்பிள்ளையே இப்படி வந்தும் வராததுமா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு போது, என்ன பிரச்சனையா, எங்க இதோ இருக்கானே இவன் ஒரு நம்பிக்கை துரோகிங்க அப்படின்னு போது, என்ன சாமுண்டீஸ்வரி சொல்ற? ஆமாங்க, இத்தனை நாளா அந்த ராஜ சேதுபதியோட பேரனுங்கிறதையும் மறைச்சு ஒரு மிகப்பெரிய பணக்கார பிஸ்னஸ் மேனுங்கிறதையும் மறைச்சி நம்ம கிட்ட போலியா நடிச்சிருக்காங்க, இவன் அந்த ராஜ சேதுபதியோட பேரன் தான் அப்படின்னு போது சம அதிர்ச்சி ஆறாங்க ராஜராஜன். ஏன்னா அவங்களுக்கு என்னடா இது உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு.
என்ன சொல்ற சாமுண்டீஸ்வரி, இது உனக்கு எப்படி தெரிய வந்துச்சு? எனக்கு எப்படியோ தெரிய வந்துச்சு, அதை விட்டுருங்க. எத்தனையோ வாட்டி என் தங்கச்சி சொன்னா, எல்லாருமே சொன்னாங்க. ஆனா நான் இவனை 100க்கு 100% நம்பி இருந்தேங்க. ஒரு நாள் கூட சந்தேகப்பட்டதும் இல்லை, சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டதும் இல்லை. ஏன்னா இங்க என்னை விட நான் அவனை தான் 100க்கு 100% நம்பினேங்க. இவனை நான் ஒரு நாள் கூட வேத்து ஆளா பார்த்ததே இல்லை தெரியுமா? சொல்ல போனா எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன்னு தெரியுமா? அந்த நம்பிக்கையெல்லாம் சுக்கு நூறா உடைச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு எனக்கு யாரும் துரோகம் பண்ணதும் இல்லை, யாரும் என்ன ஏமாத்தினதும் இல்லை. அந்த கிழவன் கிழவிய வேணும்னா நான் மன்னிப்பேன், ஆனா இவனை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மன்னிக்க மாட்டேங்க. இப்படி கூடவே இருந்து குழி பறிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரேவதி யாராலையும் எதுவுமே பேச முடியல. அத்தை நான் சொல்ல வார்த்தை கேளுங்க அத்தை, நீ எதுவுமே பேச வேணாம். இத்தனை நாளா நீ சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் அடி முட்டாள் ஆயிட்டேன். என் தங்கச்சி அப்போ சொன்னா, அக்கா இவனை நம்பாத நம்பாதுன்னு. ஆனா என் கூட பிறந்த தங்கச்சியை கூட நம்பாம நேற்று வந்து உன்னை நம்பின பாரு, அதான்டா நான் பண்ண முதல் தப்பு. இங்க பாரு, இதுக்கப்புறமும் உனக்கு என் வீட்டுல இருக்கிற தகுதி கிடையாது, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியில போடா அப்படின்னு போது, அம்மா ஏமா அப்படிலாம் சொல்றீங்க, ராஜாவா அப்படி சொல்லாதீங்கம்மா, ஆயிரம் தான் இல்லை இருந்தாலும் அவரு என் கழுத்துல தாலி கட்டின புருஷன் அப்படின்னு போது, என்னது புருஷனா? ரேவதி எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சி உன்னை ஏமாத்தி என்னை ஏமாத்தி இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருந்திருக்கான், அவனை போய் நல்லவன்னு சொல்லிட்டு இருக்க. இல்லம்மா, ராஜா ஒன்னும் நம்பிக்கை துரோகம் பண்ண இல்ல. ராஜா நம்ம தாத்தாவோட பேர் என்ன ஆரம்பத்திலே எனக்கு தெரியும் அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ரேவதி என்ன அவனை காப்பாத்துறதுக்காக சொல்றியா? இல்லம்மா, சத்தியமா தான் சொல்றேன். ராஜா எனக்கு யாருன்னு முன்கூட்டியே தெரியுமா அப்படின்னு போது, என்னங்க இவ இப்படி பேசிட்டு இருக்கா, அப்போ பாத்தீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்னு போது, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, என்னையும் மன்னிச்சிருமா, மாப்பிள்ளை யாருக்கு துரோகம் பண்ண இல்லை, மாப்பிள்ளை இப்படி என் தங்கச்சி பையனு எனக்கும் முன்கூட்டியே தெரியும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி இடிஞ்சு போயிடுறாங்க. அப்படின்னா இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்துதான் எல்லாரும் சேர்ந்து என்ன அடிமுட்டாள் ஆக்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய் வளமையா துக்குற அந்த பொருளை எடுத்துட்டு வராங்க சாமுண்டீஸ்வரி. உடனே எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.